ஆ சரிம்மா, ஆ வச்சிடுறேன். ஓகே பாப்பா, இன்னைக்கு உன் பொண்டாட்டி பர்த்டே தானே, அதுவும் தங்கச்சி வீட்டுல சாப்பாடு கூப்பிட்டுருக்காங்க பாப்பா, போயிடலாமா?
மம்மி அவளே இன்னைக்கு ஒரு நாள் தான் எங்கேயாவது வெளியே போகலாம்னு தனியாக ஆசைப்படுறான் மம்மி. இப்போ என்ன மம்மி தங்கச்சி வேணாம் மம்மி, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
சரி விடுங்கப்பா, அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போற மாதிரியும் இருக்கும்ல, அவங்களோட செலிப்ரேட் பண்ற மாதிரியும் இருக்கும். நம்ம போலாம் மம்மி.
ஓகேம்மா போலாமா. இங்கே இருங்க, நான் வந்துடுறேன்.
சரி மம்மி பார்க்கட்டும், நம்ம போய் காட்டு போலாம் வா.
ஆ சரிங்கப்பா.
A few moments later.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. என் அம்மாவும் இந்த மாதிரி எனக்காக ஏதோ வாங்கணும்னா பார்த்து பார்த்து வாங்குவாங்க. உங்க அம்மா இது பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தா எனக்கு என் அம்மா ஞாபகம் வந்துருச்சுப்பா, வேற எதுவும் இல்ல.
என்ன மம்மி உங்க பொண்ணு வீட்டுக்கு போறேன்னு செம்ம பர்ச்சேஸ் போல இருக்கு.
ஆமா இந்தடா.
எனக்கா மம்மி?
ஏய், உனக்கு இந்த கடையில இருக்கிறதெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ல, அதனாலதான் எல்லாம் வாங்கினேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு உனக்கு பர்த்டே கண்ணா, அதனாலதான் அம்மா ஸ்பெஷல். ஓகே.
ரொம்ப thanks mummy.